பொதுமக்களிடையே புத்தக வாசிப்பை ஊக்கப்படுத்தும் நோக்கில் வாசிக்கலாமா சென்னை எனும் புத்தக வாசிப்பு மையத்தை சென்னை மாநகராட்சி அமைத்துள்ளது. கைக்குள் உலகம் என ஸ்மார்ட் போன் பயன்பாட்டில் சிறுவர்கள், இளைஞர்கள், முதியவர்கள் என அனைத்து தரப்பினரும் மூழ்கிக் கிடக்கும் தற்போதைய சூழலில் புத்தக வாசிப்பு பெருமளவு குறைந்துவிட்டது. இந்நிலையில் மக்களிடையே வாசிப்பு பழக்கத்தை ஊக்கப்படுத்தும் நோக்கத்தில் சென்னை மாநகராட்சி சார்பில் மே தின பூங்காவில் முதல் முறையாக வாசிக்கலாமா சென்னை என்ற புத்தக வாசிப்பு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. உடல் பயிற்சிக்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் பூங்காவிற்கு வரும் மக்களிடையே புத்தகம் வாசிக்கும் ஆர்வத்தை தூண்டுவதே இந்த மையத்தின் நோக்கம்.
தலைவர்கள் சம்பந்தப்பட்ட புத்தகங்கள், அப்புறம் பொது அறிவு புத்தகங்கள் எல்லாமே இதில் இருக்குது. இது வந்து கண்டிப்பாக அனைவருக்கும் பயன் தரும். அந்த ஓய்வு எடுக்கிற நேரத்தில் அந்த புக்குங்களை படித்தா பொது அறிவையும் வளர்த்துக்கலாம். ஸோ ரிலாக்ஸேஷன். அதனால் இதை ஏற்படுத்தி கொடுத்த சென்னை மாநகராட்சிக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஒவ்வொரு செக்டாராட்டு இந்த புக்ஸு, இது பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட புக்ஸு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு செக்டாராக வச்சாங்கன்னா அவங்க படிக்கிறவங்களுக்கும் எதில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காங்களோ அந்த ஏரியாவை அவங்க அந்த புக்ஸ் சோனை எடுத்து அவங்க படிக்கிறதுக்கு ஒரு உபயோகமாக இருக்கும்.
இங்குள்ள புத்தகங்களை ஒருவர் படிப்பதை பார்த்து மற்றவர்களும் படிக்கத் தொடங்க தற்போது வாசிப்புக்காகவே காலை மற்றும் மாலை நேரங்களில் பலர் பூங்காவிற்கு வரத் தொடங்கியுள்ளனர்.
பொதுவாக பார்க் அப்படின்றது வாக்கிங் மட்டும் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக படிக்கிறதுக்காகவும் இருக்கும். ரொம்ப அமைதியாக ப்ளசண்டான இடத்துல உட்காந்து படிக்கிறதுக்கு இப்படியான இடத்துல வைக்கிறதுன்றது நல்ல ஒரு முன்னெடுப்பாக தான் நான் பார்த்துட்ருக்கேன். ரொம்ப நல்ல விஷயமா தான் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா எல்லா தரப்பு வயசானவங்க பாருங்க, எல்லா புக்ஸுமே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் இருக்குது. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இது எல்லா தரப்பு புக்குங்களையும் வாசிக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது.
விருப்பமுள்ளவர்கள் பூங்காவிற்கு புத்தகங்களை கொடையாக வழங்கலாம் என்று கூறியுள்ள சென்னை மாநகராட்சி அனைத்து பூங்காக்களிலும் மக்களுக்கான வாசிப்பு மையத்தை அமைக்க திட்டமிட்டுள்ளது.
புத்தக வாசிப்பு என்பது பொழுதுபோக்குக்கானது மட்டுமல்ல, பல புதிய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அறிவின் திறவுகோல் என்றே சொல்லலாம். பொதுமக்களிடையே வாசிப்பு பழக்கத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சியின் இந்த முயற்சி நிச்சயம் பாராட்டுக்குரியதாகும். ஒளிப்பதிவாளர் சங்கருடன் செய்தியாளர் சண்முகப்பிரியன், Sun News.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.